நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த சில நாட்களாக நமது பக்கத்தில் நான் பிற்பகல் நேர காணொளிகளை பதிவேற்றம் செய்யவில்லை, செய்ய இயலவில்லை என்பதைப் போல கூட நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும். எதனால் என்பதை போன்ற காரணத்தை நான் அணிவகுக்க தொடங்கினால் அது பழனி படிக்கட்டு போல நீண்டு கொண்டே செல்லும். அந்த அளவிற்கான காரணங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக நான் 3 நகரங்களுக்கு இடையே மாறி மாறி பயணித்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால இந்த வானிலை தொடர்பான விஷயங்களில் என்னால் மிக அதிகமான கவனத்தை செலுத்த முடியவில்லை. அப்படி ஒரு கவனக்குறைவான நிலையில் வானிலை தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்தே தீரணுங்கிற கட்டாயத்திற்காக நான் பகிரவும் விரும்பலை. எனக்கு ஒரு 40,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, 40,000 பேர் என்னை முகநூலில் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணோம்னா அது அவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உன்னிப்பாக கவனம் செலுத்துவேன். அப்படிலாம் இருக்கும்பொழுது ஏதோ இதை பதிவே பண்ணணும், தினமும் ஏதாவது ஒன்று பதிவே பண்ணியே தீரணும் அப்படிங்கிறதுக்காக பதிவு பண்ணுறதுல தான் எனக்கு பெரிய அளவிற்கு உடன்பாடு இப்போ சமீப காலமாக இருக்கிறதில்ல. அதனால் எது தேவையோ அதை பதிவு பண்ணுறேன். இதற்கு முந்தைய காணொலிகள்லேயே நம்ம பார்த்துருந்தோம், தமிழகத்தில் வெப்பசலன மழை அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது என்பதெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருந்த விஷயம்தான். ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. இதே போல தான் அதற்கு முந்தைய சில நாட்களில் திருப்பூர் மாவட்டத்திலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அதனால் சென்னை மாநகரில் பதிவான அந்த மழை அதிசயத்தக்க வகையில் பதிவான மழைன்னுலாம் சொல்ல முடியாது. வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் இந்த அளவிற்கான மழை பதிவாகுவது என்பது அரிதுதான். ஆனால் சென்னைக்குன்னு ஒரு எட்ஜு ஒன்று இருக்குது. இப்போ புதுச்சேரிக்கோ காரைக்காலுக்கோ கடலூருக்கோ நாகப்பட்டினத்திற்கோ பூம்புகாருக்கோ இல்லை சீர்காழிக்கோ இல்லாத ஒரு அட்வான்டேஜுங்கிறது இந்த காலகட்டத்தில் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இருக்குது. அதனால மேடவாக்கம் மாதிரியான இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் அந்த நாளில் பதிவாகி இருந்தது. 15ஆம் தேதி இல்லை 16ஆம் தேதி என்று நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி தான் பதிவாகி இருந்தது. இன்றைய தேதி 19/4/2025, அதாவது ஏப்ரல் மாதம் 19ஆம் நாள் 2025ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 3 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக நான் செயற்கைக்கோள் படங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கையில் வாழப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை என்னால் உறுதிப்படுத்த முடியுது. நீங்கள் யாராவது வாழப்பாடி மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வேலூர் மாதிரியான பகுதிகள், கொட்டவாடி மாதிரியான பகுதிகள், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதே போல தான் நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. எருமப்பட்டிக்கு கொஞ்சம் அப்படியே மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது, வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்குது. அதே சமயம் எருமப்பட்டிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களும் தென்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆகையினால் நிச்சயமாக எருமப்பட்டி அருகில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஏன்னா நம்ம செயற்கைக்கோள் காணொலியை வைத்தோ அல்லது ரேடார் படத்தை வைத்தோ இந்தந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். பட் அந்த பகுதியில் ஆக்சுவல் நிலவரம் என்னங்கிறது அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் தெரியும். ஸோ நிச்சயமாக வாழப்பாடி அருகில் அந்த அனுப்பூர், ஆண்டியூர், வழுது அந்த மாதிரியான அந்த பகுதிகளில் கூட மழை பதிவாகுதா என்ன அப்படிங்கிறத யாராவது அந்த பகுதியில் இருந்தீங்கன்னா அதை தெரியப்படுத்துங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கனாக்கா அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. இப்போ கேரளாவில் எப்படி இருந்தாலும் நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கேரளா மற்றும் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இப்போ ஒரு நாள் நல்லா பதிவாகுதுன்னா இன்னொரு நாள் கேப் கொடுக்கும் சில இடங்களுக்கு. அது டிபெண்ட்ஸ், அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட்டு சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது என்னென்னா, இந்த மாதிரியான காலகட்டத்தில் சென்னையிலேயே அந்த அளவிற்கு மழை வந்து பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ காற்றின் திசை மாற்றம், அதே போல் மத்திய அடுக்கில் அல்லது மேலடுக்கில் சுழற்சிகள்லாம் உருவாகக்கூடிய நிலை, ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. சென்னைக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜுங்கிறது வந்து இருக்குது. வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலும் சரி, தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் சரி, சென்னை வந்து ஒரு பார்ஷியலாக அட்வான்டேஜ் அடையக்கூடிய ஒரு பகுதியாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். தொடர்ச்சியாக நம்முடைய பக்கத்தை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கோ, நம்முடைய காணொலிகளை பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களுக்கோ இதில் சந்தேகங்கள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். ஏன்னா பிற வடகடலோர மாவட்டங்களை ஒப்பிடும்போது சென்னை மாநகருக்கென்று சில அட்வான்டேஜ் இருக்குது, சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளுக்கென்று மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இதில் அந்த நிலப்பரப்பும் ஒரு காரணம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு நகரத்தை அந்த வடகடலோர மாவட்டத்தில் எடுத்தோம்னாக்கா அதனுடைய அந்த பரப்பளவு என்பது மிக சிறியதாக இருக்கும். ஆனால் சென்னையினுடைய பரப்பளவே ரொம்ப பெருசு. அதனுடைய புறநகருடைய பரப்பளவையும் நம்ம வந்து ஒன்றிணைத்தோம்னாக்கா அது வந்து 1000 சதுர கிலோமீட்டருக்கும் அதிகமான அளவில் இருக்கும். அதற்கு மேலேயே இருக்கும். ஆவடி எங்கேயோ இருக்குது, அதற்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா எண்ணூர் எங்கேயோ இருக்குது, ஸோ பொன்னேரி எங்கேயோ இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ரொம்ப பெருசு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழை வந்து அவ்வப்பொழுது பதிவாகும், கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து. அது டிபெண்ட்ஸ். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது சென்னை மாநகருக்கு வந்து இருக்கும், சென்னை மாநகரின் புறநகர் பகுதிகளுக்கு வந்து இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் நிச்சயமாக இயல்பை விட கூடுதலான அளவு பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அதே சமயம் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் பதிவாகும், அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இப்பயே நம்ம எதிர்பார்த்திருந்த அளவிற்கான வெப்பச்சலன மழை தென்னிந்தியாவில் பதிவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்ம கம்பேர் பண்ணோம்னாக்கா இந்த தெற்கு தீபகற்பம்னு சொல்லுவோம்ல, சதன் பெனின்சுலான்னு சொல்லுவோம். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ நம்ம தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாதமுமே இயல்பை விட அதிகமான அளவு மழை தான் பதிவாகி வருகிறது. மார்ச் மாதமாக இருக்கட்டும், ஏப்ரல் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. வருங்காலங்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், வடமேற்கு உள் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டத்தில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளெல்லாம் மழையானது வந்து பதிவாகும். அதிலெல்லாம் நம்ம வந்து மாற்றங்களே எதிர்பார்க்க முடியாது. அவ்வப்பொழுது வெப்பச்சலன மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இன்னும் இந்த காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள்லாம் இருக்கு இல்லையா? ஏன்னா தென்மேற்கு பருவமழைக்கு சாதகமான காலகட்டம் உருவாகணும் இல்லையா? ஸோ அப்படிலாம் நடக்கும்போது இன்னும் உள்ளே இருக்கிற பகுதியிலெல்லாம் கூட மழையானது பதிவாக தொடங்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து அவ்வப்பொழுது அரங்கேறும். டிபெண்ட்ஸ், அது வந்து சப்ஜெக்டிவான விஷயம். பட் ரொம்ப பெரிய அளவு மழையை வந்து நம்ம வடகடலோர மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியாது. பட் இப்போ இந்த வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓரளவிற்கு மழையை வந்து எதிர்பார்க்குறோம். நேற்றைய தினமும் தூத்துக்குடி அருகிலெல்லாம், குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்கள்லாம் என்னால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடிஞ்சுது. நேற்றைய பிற்பகல் நேர காணொலியை நான் பதிவு செய்ய முயற்சி பண்ணேன். பட் எனக்கு கொஞ்சம் உடல்நிலையே சரியில்லாமல் இருக்கிற காரணத்தினால அது பதிவு பண்ணுறதுல சில சிரமங்களும் இருந்தது. அதனால் பதிவு பண்ண முடியல, பதிவேற்றம் செய்ய முடியலன்னு சொல்லலாம். அது மாதிரி நம்ம வெளியூருக்கு அடிக்கடி போய் அங்கே ஒரு புதிய இடத்துல ஒரு 2 நாள் தங்கும்பொழுது அங்கே நமக்கு தேவையான உபகரணங்கள் கிடைப்பது கிடையாது. இணைய சேவை மிகவும் முக்கியம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணிகள் இருக்குது. கடந்த சில நாட்களாக நான் பதிவு செய்ய இயலாமல் இருந்ததற்கான ஒரு நிலைக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இன்றைக்கி அடுத்த 24 மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் எங்கெங்கு? அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். இப்போ நம்ம ஏப்ரல் மாதத்தில் ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி உருவாகக்கூட வாய்ப்புகள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஒரு எண்ணம் வந்து இருந்தது. பட் அந்த சுழற்சி ரொம்ப வீக்கராக தான் இருந்தது.
தமிழகத்தை நெருங்கி தமிழகத்தில் சில இடங்களில் அது மழை பொழிவை ஏற்படுத்தி, அதாவது அதனுடைய தாக்கம் நேரடியான தாக்கம்னு ஒன்று இருக்குது, மறைமுகமான தாக்கம்னு ஒன்று இருக்குது. அது விலகி செல்லும்போது கூட இங்கே வெப்பச்சலன மழையெல்லாம் பதிவானுச்சு. கடலோர பகுதிகளில் அந்த வெப்பநிலை உயர்ந்தது. அதன் பிறகு இப்போ உட்பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகி வருகிறது. நேற்றைய தினமும் பதிவாகி இருக்கிறது, அதற்கு முன்தினமும் பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலும் எனக்கு கிடைக்க வந்துவிட்டது. இப்போ நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பார்த்துவிட்டு அதன் பிறகு மழை அளவுகளை நாம் பதிவு செய்வோம். அதன் பிறகு இந்த காணொலியின் இறுதி கட்டத்தில் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் சில கேள்விகளை முன் வச்சுருப்பீங்க இல்லையா, அதற்கெல்லாம் என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரையில் என்னடா இவ்வளோ பொறுமையாக பதிவு பண்ணுறியே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் பொறுமையாக தான் பதிவு பண்ணலான்னு சொல்லி நான் வந்து திட்டமிட்டிருக்கேன். ரொம்ப வேகமாக கடகடன்னு பதிவு பண்ணோம்னா அதில் சில பேருக்கு சில விஷயங்கள் வந்து புரிய மாட்டேங்குது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா நம்ம நிகழ்நேர தகவல்களை வேகமாக பதிவு பண்ணியே தான் தீரணும், வேறு வழி கிடையாது. பட் இதை கொஞ்சம் நம்ம பொறுமையாக பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இப்போ தோணியிருக்கு. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் பதிவு பண்ணுங்கள், கடகடன்னு சொல்ல வேணாம், ஒரு மாதிரியாக வேகமாக அப்படியே கடந்து போயிடாதீங்க, கொஞ்சம் நிதானமாகவே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபீட்பேக்குக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். இப்போ அடுத்த 24 மணி நேரத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினமே காரமடை, கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்திருந்தது. நேற்று மாலை நேரத்தில் நான் பதிவு செய்ய முயற்சி செய்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த நேரத்தில் இன்றைக்குமே காரமடை அருகில், காரமடை கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நீலகிரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும், இதமான சூழல் வந்து நிலவும். அதே போல் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சோலையாறு அணை, வால்பாறை பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஆழியாறை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், இங்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வால்பாறை மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தொடர்ச்சியாகவே பார்த்தீங்கன்னா இந்த கோத்தமங்கலம் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், பைனாவு மாதிரியான பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் வெப்பச்சலன மழை மேகங்கள் உருவாகி தான் வருகிறது. அதனால் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் அந்த இடங்களெல்லாம் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். காரப்பாறை மாதிரியான பகுதிகள், ஒட்டப்பாலம், பாலக்காடு அருகில், மன்னார்காடு அருகிலெல்லாம் மழையானது வந்து பதிவாகலாம். அந்த மாதிரி வயநாடு மாவட்டத்திலும் மழையானது வந்து பதிவாகும். மைசூர், பெங்களூர் சுற்று வட்டார பகுதிகள் நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு மழையானது வந்து பதிவாகி இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் நம்ம மைசூருக்கு அருகில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்ம ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது தெற்கு கர்நாடக மாநிலத்தின் எல்லைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். திருப்பூர் மாவட்டத்திற்கும் இந்த நிலை பொருந்தும். பாலக்காடு கணவாய் பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். மென்ஷன் பண்ணி பேர் சொல்லணும்னா தாராபுரம், வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருப்பூர் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. விண்ட் டைரக்ஷனை மட்டும் நம்ம இந்த நேரத்தில் வந்து பார்க்கக்கூடாது. சில கண்டிஷன்ஸ்ன்னு இருக்குது. இந்த வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன் இல்லையா? அது வந்து ஒரு தவம் மாதிரி. அந்த எப்படி சொல்கிறது, அந்த கண்டிஷன் வந்து அப்படியே ஒரு தவிச்சிக்கிட்டு இருக்கும். ஒரு பலூனில் தண்ணியை நல்லா ஊற்றி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து உடையுமா இல்லை நல்லா ஊதிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரு தத்தளிக்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அது டப்புன்னு ஒரு பஸ்ட் ஆகிற மாதிரி தான் அது. ஸோ அது ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் அந்த வெப்பச்சலன மழைங்கிறது வந்து பெர்ஃபெக்டாக ஓகே ஆகும். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நம்ம பாசிபிலிட்டி இருக்கிற இடத்த சொல்கிறோம். பட் ரியல் டைமில் அந்த காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதத்தின் அந்த அளவு, இதெல்லாம் பொறுத்து அந்த மழைக்கான வாய்ப்புகள்னு சில பல மாறுதல்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் நம்மளால் வந்து மறுக்க முடியாது. ஸோ மூலனூர் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். அரவக்குறிச்சி, வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. ஸோ கரூர் மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஒரு சில இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. விருதுநகர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு உண்டு. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். கடந்த சில நாட்களாகவே விருதுநகர் மாவட்டத்தின் சில இடங்களில் கூட அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி வருகிறது. சாத்தூர் அருகில், ஒருவேளை அருப்புக்கோட்டை அருகிலலாம் மழையானது பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். நெல்லை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு உண்டு. நேற்றைய தினமும் நெல்லை மாவட்டத்தில் மழை மேகங்களாக என்னால் பார்க்க முடிந்தது. ரேடார் படங்களிலும் சரி, அதே போல் செயற்கைக்கோள் காணொலிகளிலும் சரி, அந்த மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்ட நிலையை பார்க்க முடிந்தது. பட் மழை பதிவாகி இருக்குதாங்கிறத மழை அளவு நம்ம படிக்கும்போது தெரிந்து கொள்வோம். இவை போக சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஆப்வியஸ்லி நாமக்கல் மாவட்டத்தில் இப்பயே மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ மழையானது பதிவாகும். சேலம், நாமக்கல் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. ராசிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், நாமக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கோவில்பாறை மாதிரியான பகுதிகளில், மோகனூர் அருகிலலாம் திடீர்னு மழை பதிவானுச்சு, இல்லை வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு ஒரு கண்டிஷன்ஸ் உருவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து ரொம்பலாம் யோசிக்க வேணாம். ஏன்னா there is a possibility அப்படிங்கிறது தான். வளையப்பட்டி, அதே போல் அண்டாபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், காட்டுப்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், கரூருக்கு பக்கத்தில் புலியூர்னு ஒரு ஊர் இருக்குது இல்லையா? ஸோ அந்த இடங்கள்ல கூட சாரல், தூறல், லேசான மழை, இல்லை மேகமூட்டம் அந்த மாதிரிலாம் வந்து நிலை வந்து ஏற்படலாம்.
தோகைமலை அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்ஷியல், அதாவது அந்த பகுதிகளுக்கெல்லாம் இன்னுமே அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நான் சொன்ன பகுதிகள் கரூர், மோகனூர், கரூர் மற்றும் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், அதே போல் வெள்ளக்கோயில் சுற்று வட்டார பகுதிகள்லாம் சொன்னேன் இல்லையா, அங்கெல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்குது. சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி அருகிலலாம் ஆல்ரெடி ஸ்டாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ சேலம் மாவட்டத்துலேயும் கண்டிஷன்ஸ் வந்து சில இடங்களில் பெர்ஃபெக்டாக இருக்குது. பட் இந்த மணப்பாறை மாதிரியான ரீஜியன், அதே போல் நத்தம் மாதிரியான ரீஜியன், இதெல்லாம் வந்து ஒரு பார்ஷியல் ஃபேவரபிள் கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ கண்டிஷன்ஸ் வந்து டிஃபர் ஆகும், எல்லா பகுதிக்கும் ஒரே மாதிரியான நிலை வந்து இருக்காது. இவை போக திருச்சி மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பதிவாகுதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம சொல்கிற எல்லா இடத்துலையும் மழை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் வந்து எடுத்துக்கிங்க. பட் இந்த இடங்கள்லாம், அதாவது எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறேன், ஒரு சில இடங்களில் நம்ம எந்த இடத்த நம்ம யூகிக்கிறோமோ அதில் சில இடங்களில் மழைக்கான அந்த சாத்தியக்கூறுகள் உருவாகி அங்கே வந்து மழை பொழிவு வந்து இருக்கும். பட் நேற்றைய தினம் வந்து ஒரு இடத்துல மழை வந்து பதிவாகி அந்த இடத்துல கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆயிருந்ததுன்னா, இன்றைக்கி அந்த இடத்துல வந்து வெப்பம் கொஞ்சம் குறைவாக இருந்திருந்ததுன்னா மேபி அந்த வெப்பச்சலன மழைக்கான அந்த சாதகத்தன்மை மிக்க அமைப்பு உருவாகிறதுல சில பல வித்தியாசங்கள் இருக்கலாம். அது முன்ன பின்ன மாறுதல்களுக்கு உட்பட்டது தான். பட் எப்படி இருந்தாலுமே இரவுக்குள்ளே அந்த மழையானது முடிந்துவிடும். அதுக்கு அதுவரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கேரளாவில் நாளைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கெலாம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாநகரில், பெங்களூர் மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் மறுபடியும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்றுலாம் வந்து இந்த துமுக்கூரு அதற்கு அருகிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்டென்ஸான வலுவான தீவிரமான மழை மேகங்கள்லாம் காணப்பட்டது. ஸோ நான் பார்க்குறதுனால நான் வந்து சொல்கிறேன், அப்பப்போ என்னால் வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியுது. ஐ மீன் அந்த ரேடார் இமேஜஸையோ இல்லை ரைமி வரையோ நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும் இங்கே எங்கே ஸ்டாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம சம்டைம்ஸ் ரேடாரில் அந்த கவர் ஆகாத ஏரியாவை நம்ம செயற்கைக்கோள் படங்கள் உதவியுடன் நம்ம வந்து பார்க்கும்போது கூட நமக்கு வந்து ஆக்சுவலாக அந்த க்ளவுட் டாப் தெரியும். அந்த க்ளவுட் டாப் அலர்ட்டுன்னு இருக்கும். அதை வச்சு ஒரு இடத்துல மழை பதிவாகுதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. பட் அந்த மழை மேகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து இந்த மேகங்கள் எப்படி இருக்குங்கிறத ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிட முடியும். அண்ட் அங்கே இருக்கிற பகுதிகளில் அந்த ரேடார் இமேஜஸையும் அதையும் நம்ம ஒப்பிடும்போது அதுக்கு நெருக்கத்தில் எங்கேயாவது அந்த ஸ்டாம் இருக்கிறத காட்டுது இல்லையா, அப்போ நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். அப்போ இது வந்து ஒரு மழை தாங்கிய மழை மேகங்கள் தான், அது மேகங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படிலாம் நிறைய கொஞ்சம் ஸ்மார்ட்டான விஷயங்கள்லாம் நம்ம வந்து அப்ரோச் பண்ணணும். ரேடாரை மட்டும், ஏன்னா ரேடாரோட கவரேஜ் தான் ரொம்ப பெட்டராக இல்லைன்னு நமக்கே தெரியுது. காரைக்கால் ரேடார் இமேஜஸை வச்சு மட்டும் நம்மளால் எல்லா ஊரையும் அனலைஸ் பண்ணிட முடியாது. அது மாதிரி சென்னை ரேடார் இமேஜஸ் ரொம்ப ப்ராப்பராக இருக்கான்னு தெரில.
அதில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை வச்சு மட்டும் நம்மளால் வந்து முழுமையாக தமிழகம் முழுமைக்குமான வானிலை எச்சரிக்கைகளை வழங்க முடியாது. அப்படிங்கும்போது நம்ம நிறைய ஸ்மார்ட்டான மூவ் வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். அதான் இப்போ சமீப காலமாக தான் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் எனக்கு வந்து ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. பட் வருங்காலங்களில் அதை நிவர்த்தி பண்ண தான் நம்ம தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறோம். பார்க்கலாம், வருங்காலங்களில் இன்னும் பெட்டராகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்த அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இப்போ தென்மேற்கு பருவமழை தொடர்பான அறிக்கையும் நான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எப்படியும் பகிர்ந்துடுவேன். இப்போ இந்த பதிவில் என்னுடைய குரல் உங்களுக்கு எப்படி கேட்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா ஒரு புதிய மைக்கு தான் வாங்கி கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் 76 மில்லிமீட்டர். ஸோ இதுதான் தமிழகத்தில் அதிகபட்சமான மழை அளவாக கடந்த 24 மணி நேரத்தில் மழைமானி இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவு. மழைமானி இல்லாத இடத்துல சில இடங்களில் இதை விட அதிகமாக கூட பதிவாகி இருக்கும். அதுவும் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய ஒரு மாநிலத்தில் இருக்கோம். நிறைய மழைமானிகள் இன்னமுமே வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் 74 மில்லிமீட்டர். கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 61 மில்லிமீட்டர். ஸோ நேற்றைய தினம் கிருஷ்ணகிரியில் பெட்டரான ரெயின்ஃபால் இருந்திருக்கு இல்லையா? இப்போ நாளைக்கு கண்டிஷன்ஸ் மேபி பெட்டராக இருக்கலாம். இன்றைக்கி கண்டிஷன்ஸ் மேபி கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். நான் சொல்கிறது ஒரு இதை வச்சு தான். நேற்று அங்கே நல்ல மழை பதிவாகி இருக்குது. நேற்று நான் வந்து இந்த பிற்பகல் நேரத்தில், மாலை நேரத்தில் ஒரு 3:30 மணி வாக்கில் ஒரு காணொலியை பதிவு பண்ணும்போது கிருஷ்ணகிரி மழை வாய்ப்புகள் தொடர்பாக நான் வந்து பேசியிருந்தேன். பெங்களூர் மாநகரனுடைய புறநகர் பகுதிகள் மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் நான் டிஸ்கஸ், அதாவது சும்மா அப்படியே சொல்லியிருந்தேன். பட் அதை பதிவேற்றம் பண்ண முடியல. பட் கிருஷ்ணகிரியில் நல்லா மழை பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியுது. அதை நம்ம இங்கே தெரிவிச்சுக்கிறோம். அப்போ நாளைக்கு இல்லை, அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரியான ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் 32 மில்லிமீட்டர். சோத்துப்பாறை அணை தேனி மாவட்டம் 28 மில்லிமீட்டர். பென்னாகரம் தருமபுரி மாவட்டம் 27 மில்லிமீட்டர். கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 26 மில்லிமீட்டர். பெரியகுளம் தேனி மாவட்டம் 25 மில்லிமீட்டர். சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் திண்டுக்கல் மாவட்டம் 24 மில்லிமீட்டர். சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 22 மில்லிமீட்டர். கரியாக்கோயில் அணை சேலம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர். கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் 21 மில்லிமீட்டர். வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர். வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர். மரந்தள்ளி தருமபுரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர்.
பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 18 மில்லிமீட்டர். அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. மஞ்சளாறு, திற்பரப்பு, நெடுங்கல், மயிலாடுதுறையில் 10 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 8 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருமூர்த்தி அணையில் 8 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அமராவதி அணையில் 7 மில்லிமீட்டர் அளவு மழைக்கும் பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ களுத்துறை பகுதியில் நம்முடைய நண்பர்கள் கடந்த காணொலியை நான் எப்போ பதிவு பண்ணுன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. இருந்தாலும் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இருங்க, நம்ம யூடியூப் ஸ்டூடியோ ஆப்புக்கு போவோம். இருக்குது. 12ஆம் தேதி பதிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக கடந்த காணொலியை சென்னையில் இருக்கும்போது நான் பகிர்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து பதிவேற்றம் செய்யலை எந்த காணொலியும். பட் அதில் நான் வந்து மழை வாய்ப்புகள்லாம் பகிர்ந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் சொல்லியிருக்காரு, ஓ காரைக்குடி 72 mm last 24 ஹவர்ஸ்னு. அது 6 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. மேபி அப்போ ரெக்கார்டாக இருந்திருக்கும். அந்த மழை அளவுகள் பட்டியலில் கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். அதனால் அவர் சொல்கிறார். அடுத்து வரக்கூடிய நாட்களில் கூட நமக்கு தென் உள் மாவட்டங்கள்லாம் மழை வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ உட்பகுதிகளுக்கு தான் இந்த காலகட்டம் என்பது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும். தஸ் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து இனி எப்போ அண்ணன் தூரும் மழை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர். ஒரு இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. 10 M திகதி கொஞ்ச நேரம் மதியம் போல நல்ல மழை ஸ்ரீலங்கா வலை சென்னையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து வலை சென்னையில் இருக்காருன்னு நினைக்கிறேன். வலை சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்பு இருக்கும். இப்போ ஏன்னா நம்ம இப்போ கொஞ்சம் டெக்னிக்கல் சைடுக்கு நம்ம வரோம். ஏன்னா உங்களுக்கு ஆன்சர் பண்ணும்போது இப்போ எப்படி இருந்தாலும் மே மாத மத்தியிலேயே உங்களுக்கு அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான அமைப்புகளும் சூழல்களும் உருவாகிவிடும். அப்போ சுழற்சிகளும் உருவாகும். அதுதான் அங்கே மேட்டர். சுழற்சிகள் உருவாகி மியான்மரை நெருங்குவதற்கான அமைப்பு இருக்கும். இல்லை அந்த இடத்துல மழை மேகங்கள் அதிகமாக திரளும். இந்த கண்டிஷனில் இலங்கையும் பலனடையும் மறைமுகமாக. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இலங்கையிலும் மழை வாய்ப்பு இருக்கும். பட் நீங்கள் வடகிழக்கு பருவமழையில் பெய்தா மாதிரியான ஒரு மழை அமைப்பை எதிர்பார்க்க முடியாது. இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து சொல்கிறேன் எப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொளிகளில். அதுக்கப்புறம் தஸ் தசன் அவரே தான் சொல்லியிருக்காரு, ஹாய் அண்ணன் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன். அதுக்கப்புறம் யூசர் அப்படிங்கிற வந்து ஓசூரில் கனமழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு 6 நாளைக்கு முன்னாடி தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அப்போ நம்ம சொல்லியிருப்போம், கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது, வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா இந்த காலகட்டம் தான் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, அப்புறம் இந்த பெங்களூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. பெங்களூர் மாநகருக்கே இந்த மழை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ அதனால் கண்டிப்பாக ஓசூர் மாதிரியான பகுதிகள்லாம் அதிக பலனை இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு 10-14 நாட்களுக்குள்ளாக அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் MV Madhavan அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் மதுரை வடக்கு பகுதியில் நல்ல மழைன்னு 6 நாளைக்கு முன்னாடி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை சுற்றுவட்டம் இன்று மாலை 6 மணி பலத்த மழை காற்று அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அந்த நேரத்தில் நானும் அதை பார்த்துட்டு தான் இருந்தேன். தேன்கனி கோட்டை அருகிலலாம் ஸ்டாம்லாம் வந்து இருந்தது ஒரு 6 நாளைக்கு முன்னாடி. நான் சென்னையில் இருக்கும்போது சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியூருக்கு வர வேண்டியது இருந்தது. அதனால் நம்மளால் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. லாரா ஜெலிசா, டெல்டா பகுதிகளில் மழை வாய்ப்பு உள்ளதா நண்பா? அந்த அளவிற்கு கிடையாது. இப்போ வந்து உட்பகுதிகளில் தான் பதிவாகும். இந்த சூழல்கள் இந்த அமைப்புகளில் ஏதேனும் மாறுதல்கள் ஏற்பட்டதுன்னா மேபி பதிவாகலாம். அப்படி பதிவாக வாய்ப்பு இருந்தால் நான் பகிர்றேன். நீங்கள் வந்து தொடர்ந்து பின்பற்றி கொள்ளுங்கள் நம்முடைய காணொலிகளை. மணி SYIP அப்படிங்கிற நண்பர் வந்து பிறண்டு நிலையில் நேற்று நள்ளிரவு நல்ல மழை, ஐ மீன் மிரட்டு நிலையை தான் அவர் டைப் பண்ணும்போது பிறண்டு நிலை அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னும் எந்தெந்த தேதிகளில் மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மழைக்கான சாத்தியக்கூறுகள் அந்த பகுதிகளுக்கு இருக்குது அப்படிங்கும்பொழுது நான் வந்து பகிர்றேன். பட் எப்படின்னா இந்த ஏர்லி மார்னிங் மார்னிங் ஹவர்ஸ்ன்னு இருக்குல்ல, அப்போ இந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், அப்புறம் நம்ம திருவாரூர் தஞ்சை மாவட்ட தெற்கு பகுதிகள் இருக்குல்ல, அந்த கடலோரத்துக்கு நெருக்கத்தில் அங்கே சில இடங்களில் வந்து வானம் திடீர்னு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழையெல்லாம் வந்து பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. எங்கே மழை வாய்ப்புகளை சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா காற்றின் திசை அப்படி இருக்கும். ஒரு மன்னார் வளைகுடாலேருந்து காற்று வந்து இப்படி வந்து ஏறுற மாதிரி வரும். ஸோ அதனால் மேபி அந்த நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் அந்த பகுதிகளில் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் சொல்லியிருக்காரு, நேற்று இரவு முழுவதும் கேரளா பத்தனம்திட்டையில் பலத்த கனமழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு 6 நாளைக்கு முன்னாடியே தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. KR Veluchamy 34 அப்படிங்கிற ஐடியிலேருந்து புதுச்சேரி பக்கம் ஏதாவது மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குமா சகோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. சாதகமான அமைப்பு இருந்தால் நான் நிச்சயமாக பகிருவேன். இந்த வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கே அது வந்து உட்பகுதிகளுக்கு தான் ரொம்ப சாதகமாக இருக்கும். இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கிறது. நமக்கான பருவமழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நமக்கு மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே ஜூலை அந்த மாதத்தில் கண்டிப்பாக மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் உறுதியிட்டே சொல்ல முடியும். அதற்கு இடையில் சாதகத்தன்மை மிக்க சூழல்கள் ஏற்படும் பொழுது திடீரென சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். அதற்கான ஒரு அமைப்பு ஏற்பட்டால் நான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன், நான் வந்து பகிர்றேன். இனி வரக்கூடிய நாட்களில் நான் தொடர்ந்து காணொலிகளை பதிவேற்றம் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம். கூடிய விரைவில் நான் உங்களை நேரலையில் சந்தித்து உங்களுடைய உங்கள் அனைவரின் கேள்விகளுக்கும் பதில் வழங்குறேன். மீண்டும் சந்திக்கலாம்.